திக்கத்திக் கோடு படிபுடை சூதத் தெறிபடபத் திக்கத்திக் கோடு கடடக் கடறடி சேப்படைச்சத் திக்கத்திக் கோடு துறைத்திறத் தற்ற குறக்குறச்சத் திக்கத்திக் கோடு பறித்துக்கொ டாதி சிறைபிறப்பே. சிறைவர வாமையில் ஏறிச் சிகரி தகரவந்து சிறைவர வாமையில் கூப்பிடத் தானவர் சேனைகொண்ட சிறைவர வாமையில் வாங்கிதன் றேங்கழல் யாங்கழலாச் சிறைவர வாமையி னெஞ்சுட னேநின்று தேங்குவதே. தேங்கா வனமும் மதகரி வேந்துடன் சேர்ந்த விண்ணோர் தேங்கா வனமுனை யவ்வேற் பணியெனும் சேயிடமேல் தேங்கா வனமுந் தளர்நடை யாயஞ்சல் செண்பகப்பூ தேங்கா வனமுங் கழுநீர் இலஞ்சியும் செந்திலுமே. செந்தி லகத்தலர் வாணுதல் வேடிச் சிமுகபங்க செந்தி லகத்தலர் துண்டமென்னா நின்ற சேயசங்க செந்தி லகத்தலர் ராசிதந் தானைச் சிறையிட்ட வேற் செந்தி லகத்தலர் தூற்றிடுங் கேடு திவாகருளே. திவாகர கன்ன கொடைப்பாரி யென்றுள றினவல்லீர் திவாகர கன்ன புறக்குழை வள்ளி செருக்குறவந் திவாகர கன்ன சுகவா சகத்திரள் வேள்கொ டென்புன் திவாகர கன்ன மறலி யிடாதுயிர் சேவலுக்கே. சேவர் கொடியும் பனிசாந்தகனுந் திருக்கரத்து சேவர் கொடியும் கொடியகொண் டாய்ததிணை சூழ்புனத்து சேவர் கொடியும் திவழத் தவழும் தந்தி களப சேவர் கொடியு முடையாய் பிரியினும் சேரினுமே. சேரி குவடு மொழிவெளி யாடன செவ்விக் குற சேரி குவடு விளைந்த தன்றே நன்று தொண்டிரைநீர் சேரி குவடு கடைநா ளிலும் சிதைவற்ற செவ்வேள் சேரி குவடு புடைசூழ் புனத்திற் றிணை விளைவே. தினைவேத்தி அன்புசெய் வேந்தன் பதாம்புயத்திற் பத்திப்புன் தினைவேத்திய முகந் தேற்றினர் மாற்றினர் பாற்றினந்தீ தினைவேத்தியர் நெறிசெல்லாத விந்திய தித்தியினத் தினைவேத்தி யங்குயிர் கூற்றாரில் ஊசிடுஞ் சீயுடம்பே. சீயனம் போதி யெனவாய் புதைத்துச் செவித் தரத்தோள் சீயனம் போதிய மலையிற் றாதைச் சிறுமுனிவன் சீயனம் போதிக் கடைந்தான் மருகன் செப்பத் திகைத்தார் சீயனம் போதி லரணா திருக்கண் செயக் கற்றதே.
செயதுங்க பத்திரி போற்றும் பகீர திகிர செவ்வேள் செயதுங்க பத்திரி சூடும் குறத்தி திறத்த தண்ட செயதுங்க பத்திரி புத்திரி பாதத்தர் செல்வதென்பால் செயதுங்க பத்திரி எத்திரி யாதிரென் சிந்தையிலே.